அடுத்தபடியாக பன்னீர் அபிஷேகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. அரோகரா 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 அரோகரா. வாங்க இந்த அபிஷேகத்தை பாருங்கள். பாருங்க, பால் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், பால் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், விபூதி அபிஷேகம். பால் அந்த பாத்திரத்தில் இருக்கு பாருங்க. எல்லா அபிஷேகமும், சந்தன அபிஷேகம், எல்லா அபிஷேகமும் ஒரு அஞ்சு அபிஷேகம். அதாவது நம்மளால் முடிஞ்சது முருகனுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு அஞ்சு அபிஷேகம் செஞ்சு நம்ம வழிபடணும் கண்டிப்பாக. பாருங்கள், இந்த மாதிரி தான் அக்கா எப்பயுமே பண்ணி வைப்பேன். முருகனுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை செய்யலாம். எல்லா நாளும் அஷ்டமி, முருகனுக்கு உகந்த நாள் அனைத்து நாட்களுமே நம்ம வந்து அபிஷேகம் செஞ்சு வேலை வீட்டில் வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப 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 நல்லது. நீங்களும் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. வாங்க அடுத்து அபிஷேகம். இப்போ இதில் தான் நம்ம வந்து வேலை வைக்க போகிறோம். இது ஈரம் இல்லாமல் நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துட்டு, ஈரமே இருக்கக்கூடாது. இதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அரிசி கொட்டணும்.
இதில் தான் நம்ம வேலை வைக்க போகிறோம். அதனால் மஞ்சள் குங்குமம் வச்சு இதில் நம்ம அரிசி பரப்பிடணும். பச்சரிசி வாங்கி சுத்தமான அரிசியாக இருக்கணும். சுத்தமான அரிசி நான் அப்படியே கடையில் வாங்கிட்டு வந்து, வீட்டில் இருந்த அரிசியெல்லாம் வைக்கலை, இது கடையில் வாங்கினது அப்படியே கொட்டிடுவோம். இதில் வந்து ஃபுல்லாக பரப்பிடணும். அப்போதான் வேல் வந்து நல்லா நிற்கும், ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு. நல்லா பரப்பிடணும். அபிஷேக தண்ணி அங்கே வச்சுக்கிடுவோம். இதில் வந்து வேல் வந்து கூர்மையாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும், அப்படியே வைக்கக்கூடாது. இதே இது பெரிய வேலாக இருந்தால் அதில் எலுமிச்சம்பழம் வைப்பாங்க. நம்ம வந்து சின்ன வேல் அப்படின்றனால இந்த இடம் வந்து நல்லா மஞ்சள் குங்குமம் நிறைவாக வைக்கணும். கூர்மையாக இருக்கக்கூடாது பூஜை அறையில். அதுக்காக நம்ம நல்லா நிறைவாக வச்சு சந்தனம் நிறையா வச்சு குங்குமம் நிறையா வச்சு இந்த இடத்த வந்து நம்ம வச்சிடலாம். இதே பெரிய வேல்னா எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம். நம்ம அப்படியே இந்த அரிசி பரப்புனதில் வச்சுக்கலாம். இப்படிதான் முருகனுக்கு, வாராகி அம்மன் இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து சிகப்பு பூ தான் வைக்கணும். அரளிப்பூ வைக்கலாம். அரளிப்பூவில் அதனால் ரோஸ் வைக்கிறேன். வேலுக்கு வேலுக்கு பூ அலங்காரம் பண்ணிடுவோம்.
இந்த மாதிரி நம்ம மாதத்துக்கு ஒரு தடவையோ ஆறு மாதம் மூணு மாதம் அவங்கவுங்க தோது போல் கணக்கு வச்சு வேலுக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா வீட்டில் நல்லாயிருக்கும். பிரச்சனைகள் இருக்காது, நோய் நொடி இருக்காது. கந்தனோட மகிமையே மகிமை தான். இத்துடன் ஐந்து பூஜை முடிவடைகிறது. மக்களே, நீங்களும் அஞ்சு அபிஷேகம் நல்லபடியாக செய்யுங்க, நல்லபடியாக கும்பிடுங்க. முருகனோட அருள் கரெக்ட் கிடைக்கட்டும். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். எல்லோரும் நல்லா இருப்பீங்க, நோய் நொடி இல்லாமல். ஓகேவா? ரொம்ப சிறந்த முறையில் சிம்பிளாக நீங்கள் செஞ்சு தரலாம். ஓகேவா மக்களே? நம்ம இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் மக்களே, நீங்களும் தீபாராதனை எடுத்துக்கோங்க.